அப்போ அவங்க தாவீதின் குமாரனே நீர் எங்களுக்கு இரங்கும். அவங்களுக்கு தெரியுது, இவரால் மட்டும்தான் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியும், இவரால் மட்டும்தான் என் சரீரத்தில் ஒரு விடுதலையை கொடுக்க முடியும், இவரால் மட்டும்தான் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை செய்ய முடியும், இவரால் மட்டும்தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், இவரால் மட்டும்தான் என் வீட்டுக்குள்ள நன்மையான காரியம் நடக்கும், இவரால் மட்டும்தான் என் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற முடியும், இவரால் மட்டும்தான் என் தீமையை நன்மையா மாற்ற முடியும், இவரால் மட்டும்தான் நான் எதிர்பார்த்திருக்கிற எல்லா காரியத்தையும் தர முடியும். கர்த்தர் நல்லவர். இவரால மட்டும்தான் என் சரீரத்தில் பல நாட்களா இருக்கிற அந்த வியாதியிலிருந்து, அந்த பலவீனத்திலிருந்து, அந்த மந்திரத்திலிருந்து, அந்த பில்லி சூனியத்திலிருந்து இவரால மட்டும்தான் எனக்கு விடுதலை கொடுக்க முடியும். இவரால மட்டும்தான் அந்த வறுமையில தரித்திரத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். இவரால மட்டும்தான் இந்த ஏழ்மையிலிருந்து என்னை தூக்கி நிறுத்த முடியும். இவரால மட்டும்தான் என் குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ள நடத்த முடியும். இவரால மட்டும்தான் என் கணவரை சந்திக்க முடியும். இவரால மட்டும்தான் என் பிள்ளைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். இவரால மட்டும்தான் எங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா தடைகளையும் உடைக்க முடியும். இவரால மட்டும்தான் எல்லா காரியத்தையும் எனக்காக நன்மையாய் செய்ய முடியும். அந்த பக்கம் மதில் மேல் இருக்கிற பூனை மாதிரி அந்த பக்கமும் இந்த பக்கம் இல்லை, இவரே எனக்கு அற்புதம் செய்வார். இவரால மட்டும்தான் முடியும். அவங்களுக்கு ஒரு பெரிய விசுவாசம்.